சிவசிவ. திருச்சிற்றம்பலம். பாவச் செயல்கள் யாவை? பாகம் 6. இக்கேள்விக்குரிய விடையினை சிவதருமோத்தரம் என்னும் நூலில் தவத்திரு மறைஞான சம்பந்தர் 334 மற்றும் 335ஆம் பாடல்களில் அருளியுள்ளார்கள். முதலில் 334ஆம் பாடலை காண்போம். சொக்கு இடும் தொழில் வல்ல துரிசனும் முக்கும் நோய் ஓட்டும் மருந்து என பொக்கம் பேசிக் கொடுக்கும் புலையனும் தக்க தாய் தந்தை வாட்டம் தணித்திடான் என்பதாகும். இப்பாடலில் வரும் சொக்கு என்றால் மயக்கும், சொக்கு பொடி, வசிய பொடி என்று பொருள். துரிசு என்றால் குற்றம், முக்கு என்றால் திணறுகிற, பொக்கம் என்றால் பொய், புலையன் என்றால் இழிந்தவன், வாட்டம் என்றால் பசி, தணித்திடான் என்றால் போக்காதவன் என்று பொருள். இப்பாடலின் பொருளை காண்போம். ஒருவனுடைய பொருளை கவரும் ஆசையால் வசியப்பொடியிட்டு அவனுடைய அறிவை மயக்கும் தொழிலை செய்கின்ற குற்றமுடைய செயலும், மூச்சு திணறும் நோயை போக்குகிற மருந்து என்று பொய் சொல்லி ஒரு போலி மருந்தை கொடுக்கின்ற இழிவான செயலும், பெற்றோர்களின் பசியை போக்காத செயலும் பாவச் செயல்கள் ஆகும். அடுத்ததாக 335ஆம் பாடலை காண்போம். தனித்து இருந்து உண்ணும் தண்ணிய கண்ணனும் முனி தபோதனர் தன்னை முன் ஊட்டிடான் துணித்த ஆதுலர் துக்கம் துடைத்திடான் பணித்த தாதர் பசியும் பறித்திடான் என்பதாகும். இப்பாடலில் வரும் தண்ணிய என்றால் கீழான, முனி தபோதனர் என்றால் சிவவிரதிகள், ஊட்டுதல் என்றால் உண்ணச் செய்தல், துணித்த என்றால் துன்பப்படுகின்ற, ஆதுலர் என்றால் இரவலர், துக்கம் என்றால் வருத்தம், துடைத்திடல் என்றால் போக்குதல், பணித்த என்றால் வருந்திய, தாதர் என்றால் அடியவர், பறித்தல் என்றால் நீக்குதல் என்று பொருள். இனி இப்பாடலின் பொருளை காண்போம். புலனடக்கம் உள்ள சிவவிரதிகளை முதலில் உண்பிக்காமல் பசியால் வருந்திய இரவலர்க்கு உணவு அளித்து அவர்கள் துன்பத்தை போக்காமல் பசியால் வருந்துகின்ற அடியவர்களுக்கு உணவு தந்து அவர்களின் பசியை அகற்றாமல் தானே தனித்து இருந்து உண்ணும் அற்ப அறிவினை உடையவனின் இந்த செயல்கள் பாவச் செயல்கள் ஆகும். திருச்சிற்றம்பலம்.